Hello friends, welcome to Civil Smart Learning.
ஒரு 9 இன்ச் AAC BLOCKS வந்து 20 ஃபீட் ஹைட்லேருந்து நம்ம போடும்போது என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போ 20 ஃபீட் ஹைட்லேருந்து போடுறோம். அந்த இம்பேக்ட் ஆன இடத்துல மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா உடஞ்சிருக்கு. இன்னொரு கல்லையும் அதே மாதிரி போட்டு பார்க்கலாம். 9 இன்ச் AAC பிளாக்ஸோட வெயிட் வந்து பார்த்தோம்னா 18 kg இருக்கும். இது எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு டெஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த ட்ராப் டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். இதுவும் போடுறோம். நார்மலாக ட்ராப் டெஸ்ட் வந்து ஒரு 4 ஃபீட் ஹைட்லேருந்து போடுவோம். இப்போ நம்ம செகண்ட் ஃப்ளோர் 20 ஃபீட் ஹைட்லேருந்து போட்டிருக்கோம். போடும்போது எந்த இடம் இது இம்பேக்ட் இருக்கோ, அதாவது எந்த இடம் வந்து பட்டுச்சோ அந்த இடம் மட்டும்தான் உடஞ்சிருக்கு. மற்ற சைடு எதுவுமே கிராக்கும் இல்லை, ஸ்ட்ராங்காக இருக்குது. எதுவுமே பாருங்கள், எந்த டேமேஜும் இல்லை. எந்த இடம் வந்து இம்பேக்ட் இருக்கோ அந்த கார்னர் மட்டும்தான் உடஞ்சிருக்கு. மற்றபடி எல்லா சைடும் வந்து பார்த்தோம்னா ப்ராப்பராக தான் இருக்குது. அது 20 ஃபீட் ஹைட்லேருந்து போடுறதுனால. நார்மலாக 4 ஃபீட் ஹைட்லேருந்து தான் போடுவாங்க. நம்ம 20 ஃபீட் ஹைட்லேருந்து போட்டு பார்த்துக்கோம், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. இது லைட் வெயிட்டாக இருக்கனால பெரும்பாலும் வந்து இது ஸ்ட்ராங்காக இருக்குமா குவாலிட்டியாக இருக்குமான்னு எல்லாருக்கும் வந்து டவுட்டாக இருக்குது. அதுக்காக நம்ம 20 ஃபீட் ஹைட்லேருந்து போடும்போது கூட எல்லா சைட்ஸும் வந்து எந்த கிராக்கும் இல்லை. அந்த இம்பேக்டான இடம் மட்டும்தான் எட்ஜ் வந்து உடஞ்சிருக்கு. லைட் வெயிட்டாக இருக்கனால வந்து எல்லாருக்கும் வந்து டவுட்டாக இருக்கனால தான் இந்த ட்ராப் டெஸ்ட் வந்து பண்ணி காட்டியிருக்கேன். இதேமாரி உங்களுக்கு சிவில் ரிலேட்டடாக, சிவில் இன்ஜினியரிங் ரிலேட்டடாக, கன்ஸ்ட்ரக்ஷன் டிப்ஸ் ரிலேட்டடாக டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு வந்து சைட்டில் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ வந்து போடுறேன்.
அதையும் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம ஆல்ரெடி வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் டிப்ஸ் ரிலேட்டடாக வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். செக் பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஷார்ட்ஸ் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.